சரி, அறிஞர் கருத்துக்கு வருவோமே.
ஆசிரியர் எங்க?
அறிஞர் சங்கத்துக்குள்ள அறிஞர் கருத்து, பிறரை குற்றம் கூறும் குணத்தில் இருந்து விடுபட்டிருந்தால் அனைவரின் ஆசீர்வாதங்களை பெறுவோம்.
ம்.
மற்றவர்கள் குற்றம் சொல்கிற வேலையிலே இருக்கக்கூடாது. சில பேருக்கு அது ஒரு தொழில், குற்றம் சொல்லி கொண்டே இருக்கிற அங்கே அங்கே அவர் இப்படித்தானே.
அவன் அப்படியா இங்கேயா
ஆனால் அவனை கண்டோன்னே வாங்க வாங்க உங்களை பற்றி தான் பற்றி சொன்னது தான் தெரியும் என்ற பேர் அவன் போனோடனே பேர நடே மாலை என்று சொல்கிறேன்.
மற்ற ஒரு ஆளை குற்றப்படுத்துறன்றது
குற்றம் சொல்கிறேன் எடுக்க சும்மா குற்றம் சொல்கிறேன். சரி,
பேட் ஹேபிட் என்ன?
ஆதாரங்கள் இல்லாமல் உனக்கு அது உனக்கு தேவையில்லை.
அதான் எப்படி இருந்தாலும் உனக்கு என்னது வேலை? மைண்ட் your own business. இந்த வேலையை பார்த்துக்கொண்டு சும்மாரன்.
சும்மா ஆச்சரியம் கதையை பார்த்தோண்டு இருக்கிறது.
ம்
பாட்டு இயற்றும் புலவர்களும் குற்றங்காணும் புலவர்களும்.
ம்
எங்க நாகர்கோவிலை சொல்லி சிரிச்ச தெரியுமே, அங்கே திருவிளையாடல நக்கீரர் அந்த அந்த புலைக்கு கழிச்சு போட்டு மிச்சது.
ம்
ஆனால் இவர் எங்கே வருவார் வேறு அரசுக்கு அவனு வந்து சொல்லுவார் தெரியும். சோம்பரா இருக்கு, அதை ஒரு முடிச்சுப்பேன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியும் நிதியமைச்சருமாகிய Anura Kumara திசாநாயக்கவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
ம்
வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டதை அடுத்து வாத பிரதிவாதங்கள் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும்.
ம்
ஆளும் கட்சி உறுப்பினர்களும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதில் பங்கேற்பர்.
ம்
வாத பிரதிவாதங்களை அடுத்து வரவு செலவு திட்டத்தின் மீதான வாக்கெடுப்பு இடம்பெறும்.
ம்
இது நடைமுறை. இதுதான் எங்கள் நடைமுறை வளமையா. வரவு செலவு திட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கின்ற கருத்துக்கள் பயனுறுதி மிக்கவையாக இருக்க வேண்டும். தவிர நன்மை தரக்கூடிய விடயங்களையும் திருத்தி அமைக்கப்பட வேண்டிய விடயங்களையும் சுட்டிக்காட்டி கருத்துக்களையும் முன்வைப்பதுதான் ஆரோக்கியமான செயற்பாடாக இருக்கும்.
ம்.
எனினும் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா முன்வைத்த வரவு செலவு திட்டத்தை 2025 குறை காணுகின்ற அளவில் எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடு இருப்பது மிகுந்த கவலையை தருகிறது. அதுக்கே குறை காண்றாங்க. இவ்வளவு ஒருவாரம் இல்லாத வரவு செலவு திட்டம் இந்த முறை அதுக்கே குறை.
குறை
அதான் என்னத்துக்கு ஏதோ குறை சொல்லணும்.
குறை இருக்குன்னு தானே. ஓ.
சில பேர் முடியை வச்சுக்கொண்டு கதைப்பானவர், அது வருமாட்டும் கதைச்சு கொண்டே இருப்பாங்க.
ம்
தேவையில்லாமல் உள்ளுமே அப்படி மூஞ்சி அப்படி அட்டி போன மாதிரி இருக்கும் இல்லையே.
ம்
ஆம், எமது நாடு பொருளாதாரத்தில் பங்குரோத்து நிலையை அடைந்துள்ளது.
ம்.
நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப தவறுவோமாயின் அதன் விளைவு சாதாரண மக்களை கடுமையாக பாதிக்கும் என்பதுடன் நாட்டில் பஞ்சம் பசி தலைவிரித்தாடும். எனவே எதிர்க்கட்சிகள் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் தமது கருத்துக்களை முன்வைக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யாமல் அரசாங்கம் முன்வைத்த வரவு செலவு திட்டத்தில் குற்றம் காண்பதையே தங்களின் முதற்தர நோக்கமாக கொண்டுள்ளனர். ஆம், ஐக்கிய தேசிய கட்சியை சார்ந்த ஒருவர் Anura Kumara திசாநாயக்கவின் வரவு செலவு திட்டம் ரணில் விக்ரமசிங்கவின் வரவு செலவு திட்டத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது என கூறியுள்ளார்.
நல்ல நல்ல விஷயம் தானே.
அப்ப சரி, அது நல்லது தானே, அதுக்கு என்ன இப்போ என்ன கேட்குறேன்?
ம் ம்.
ஆட்டியோ இருக்கட்டும்ப்பா.
ஆ.
அவற்றை மாதிரி என்ன சொல்றேன்?
ம்.
ஒருத்தர் சொல்றேன், மட்டதான் வேறு, எழுத்தெல்லாம் உண்டு, கருத்தெல்லாம் உண்டு, எழுதுன மட்டதான் வேறு.
ஆ.
அதே போன்று எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தனது கருத்துரையில் தேர்தல் பிரசாரத்தின் போது தேசிய மக்கள் சக்தி கூறிய விடயங்கள் வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்படவில்லை என குற்றம் சாட்டினார்.
ம்.
ஏன் அதில் வரவு செலவே கூறுறது
ஓ, அவங்க சில இடங்களில் சொல்லுவாங்க இதுகளை செய்கிறவங்க உண்டு.
தவிர போதாக்குறைக்கு தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற, நாங்களும் சொல்லணும் வேணா, தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அன்றோன் வரவு செலவு திட்டத்தில் எதுவும் இல்லை என்பது அவர் சொன்னார். வடிவே பெருசாண்டும் தெரியல அப்படிதான் சிம்பிளா சொல்லி போட்டு போட்டு சரியா உள்ளது.
ம்.
ஏதோ நாங்களும் சொல்லணும் தானே, கடமை என்பது போல். வரவு செலவு ஆராயாமல் வரவு செலவு திட்டத்தை எதிர்ப்பதுதான் எதிர்கட்சிகளின் கடமை என்பது போல எங்கடா போதாக்குறைக்கு திட்டத்தில் எதுவும் இல்லை என்று கூறினார். ஆக அரசாங்கம் முன்வைத்த வரவு செலவு திட்டத்தில் உள்ள விடயங்களை ஆராயாமல் வரவு செலவு திட்டத்தை எதிர்ப்பதுதான் எதிர்கட்சிகளின் கடமை என்பது போல் அவர்களின் செயற்பாடு உள்ளது. இங்குதான் பாட்டு இயற்றி பெயர் வருகின்ற புலவர்களும் இருக்கிறார்கள், பாட்டில் குற்றம் கண்டு பெயர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள் என்று திருவிளையாடல் படத்தில் நடிகர் நாகேஷ் கூறிய பாசம் நினைவுக்கு வருகிறது.
அந்த பார்த்தீங்களா, நீங்கள் சொன்ன விஷயந்தான்.
இந்த சொன்ன நாங்கள் வந்து சொன்ன இல்லை கழிச்சு போட்டு சரி அதுதான் வருது.
ம்.
அப்போ இதுலேயும் கழிச்சு போட்டு மிச்சத்தை விடுங்கோட அறைங்கள் மிச்சமாக கிடந்து நடக்கட்டுவன் நடக்கட்டும்.
நடத்துறது நடக்கட்டும்.
ஏதோ சும்மா குற்றம் சொல்லணுமென்றக்கா சொல்லுவோம். சில பேர் அப்படித்தானே. நீ சொல்லுவே அந்த வேண்டா புண்டாட்டி கைப்பட்டாலும் குற்றம் கால்பட்டா நீ இருக்கா சொன்ன எனக்கு அது மாதிரி சும்மா சொல்றது என்ன எடுத்த இல்லாது
ஏன்னா அதை வேணாத புருஷன் எல்லாத்துக்கும் குற்றம் கொட்டு சொல்லி நிற்கிறது.
குற்றம்
ஏன்னா ஆகாத பொண்டாட்டி கையை தொட்டாலுங்க குற்றம்.
அதை தான் இப்போ கால்பட்டாலும் குற்றம், அதான் வேண்டா பட்டாலும் அப்போ எல்லாம் ஒன்றுதான்டா.
அதான் இல்லை உண்டு.
நீ அப்போ உண்ட பாசையில் உது எந்த பாசையில் இதே அப்போ ஃப்ரீயாக கிடக்கு.
ம். அப்போ இப்படியா கிடக்குது.
அதுக்கு நேரம் நாங்கள் இதை போட்டும் என்ன, அப்போ நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம் என்ன.
ம்.
சரி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.